மொத்தமாக சாதன சதுஷ்டயத்துக்கு அடையிறதுக்கான வழி எதாவது இருக்கா? சாமானிய உபாயம், தர்மப்படி வாழ்தல், தார்மீக ஜீவனம், கர்மயோகம். நம் வாழ்க்கையை கர்மயோகமாக அமைத்து கொண்டா ஸாதன சதுஷ்டயம் வளரும். யாருக்கு ஸாதன சதுஷ்டயம் இருக்கோ அவங்களுக்கு கர்மயோகம் தேவையில்லை. யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு தேவை. கர்மயோகம்னா என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். கடமையை நம்ம செய்யறது, பலன் வந்து நம்ம கிட்ட இல்லை. அதாவது ஒரு செயலை ஈஸ்வர அர்ப்பணமாக செய்கிறோம், இந்த செயலுக்கான பலனை ஈஸ்வர பிரசாதமாக ஏற்றுக்கிறோம். இதுதான் பிரசாத புத்தி. கர்மயோகம் பார்த்தா விவேகம், வைராகியம், முமுட்சுத்துவம் இது மூணுமே தந்துரும். சமம் தமம் முதலியன பார்த்தீங்கன்னா நம்ம கர்மகாண்டம் பிராக்டிஸ் பண்ணும்போது இதில் உபாசனை, பக்தி, தியானம் இது மூணுமே தந்துடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸாதன சதுஷ்டயம் அடையிறதுக்கான இன்னொரு வழி. ஸாதன சதுஷ்டய சம்பத்திகி, இது அடையிறதுனால நம்மளுக்கு என்ன பலன்? தத்துவ விசாரணை செய்யறதுக்கான தகுதியை நம்ம அடைவோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது அதிகாரத்துவ விசாரக. ஒருத்தன் ஞானத்துக்கு வந்து தகுதியா மாறுறதுக்கு இந்த அடிப்படையான இந்த சாதன சதுஷ்டயங்கள்லாம் உங்களுக்கு தேவை. அப்படி இருந்தாதான் அவன் ஞான அதிகாரியா இருந்துட்டு ஞானத்தையும் சாஸ்திரத்தையும் ஒரு குரு கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கான தகுதியை வந்து அவன் அடைவான்.